அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கவிஞன் ஒரு பாட்டில் சொல்லுவான், இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி அப்படிமா. அப்போ இன்பத்தை வந்து மனுஷன் தேடிக்கிட்டே இருப்பான், அதுக்காக முயற்சி செய்வான். எந்த இடத்துலலாம் இன்பம் கிடைக்கி, ஒரு இடத்துல இன்பம் கிடைச்சா அதை விட மாட்டான், அது எப்படியாச்சும் அடைஞ்சு கொள்ளணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணுவான். ஆனால் துன்பத்தை மனுஷன் விரும்புவானா? துன்பத்தை மனுஷன் விரும்புறதில்ல. ஆனால் துன்பம் இவனை தேடிக்கிட்டே இருக்கும். எப்படின்னா, இன்பத்தை வந்து நம்ம அடைஞ்சி முடித்த உடனே துன்பம் ரெடியாக காத்துக்கிட்டே இருக்கும். எப்படா வருவான், இவனை போட்டு மாட்டலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கும். அப்போ துன்பம் நம்மளை தேடிக்கிட்டு இருக்கு, இன்பத்தை நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம், துன்பம் நம்மளை தேடிக்கிட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்பத்தை அளவோடு அனுபவிப்போம். இன்பத்தை அனுபவித்தவன் வந்து துன்பத்தை அனுபவிக்காமல் மரணிக்க முடியாது. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோன்னா இன்பம் எந்த இடத்துல கிடைக்குதோ அதை என்ன செய்வோம், அளவோடு அனுபவிப்போம். அப்போ நம்ம நிம்மதியாக வாழலாம். இதுதான் உண்மைங்கிறத புரிஞ்சுக்கணும்.